சார் வணக்கம்.
வணக்கம்.
காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை சந்திச்சதா ஒரு தகவல் இருக்கு சார். அது வெறும் செய்தியா இல்லை அதுக்கு பின்னாடி அரசியலும் இருக்கா?
அவரே வந்து அதை உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. அப்புறம் வந்து அதை நம்ம வந்து புரளியா உண்மையான்னு கேட்க வேண்டியதில்லை. வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடியவர்கள், டெல்லியில் தொடர்பில் இருக்கிறவங்க, மேல்மட்டத்தில் பிரதிநிதிகளாக இருக்கிறவங்க, அவங்க வந்து ஒரு பொய் சொல்லுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் விஜய் அவர்களோடு காங்கிரஸ் கட்சியுடைய மேலிட பொறுப்பாளருடைய சந்திப்பு நடந்ததா அப்படின்னா அவர் நடந்ததுன்னு சொல்லும்போது நம்ம அதை சந்தேகிக்க வேண்டியதில்லை.
எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்? இது வந்து திமுகவுக்கான செய்தியா இல்லை வேற ஏதாவது இருக்கா?
இன்னைக்கு தேதிக்கு காங்கிரஸ் கட்சி திமுகவில் தன்னுடைய சீட்டுகளை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப உதவும். நம்ம வந்து பார்த்துருப்போம், திரு திருமாவளவன் அவர்கள் வந்து இதற்கு முன்னாடி நிறைய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள்லாம் பண்ணி பண்ணி டக்கு டக்குன்னு ஒரு பீதியை கிளப்புவார். அது வந்து டிஎம்கேக்கு வந்து என்ன செய்ய போதோ அப்படின்னு. அப்புறம் வந்து மத்திய அரசுக்கு எதிராக அப்படின்னு மாற்றி கொண்டு வருவார். நம்ம பார்த்தோம், அந்த மது ஒழிப்பு மாநாடெல்லாம் போட்டார். அப்போ கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியில் வந்து விஷச்சாராயம் வந்து தான் அதை நடத்தினார். சட்டம் ஒழுங்கு ஸ்டேட் பிரச்சனை. அப்போ அவர் ஆக்சுவலாக மாநில அரசை கண்டித்து தான் பண்ணியிருக்கணும். அப்படித்தான் அந்த முதல்ல துணி இருந்துச்சு. ஏடிஎம்கேக்கெல்லாம் அழைப்பு கொடுப்பேன்னார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன். அப்புறம் டக்குன்னு ஒன்றிய அரசு சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும், நாடு முழுக்க ஒன்று அப்படி டப்புக்குன்னு மாற்றிட்டு திருமதி கனிமொழி அவர்களே உள்ள கொண்டு சேர்த்துட்டு எல்லாம் போட்டு அப்படியே அப்படியே மானியத்தனை பொன் மானியம். அப்போ அதோட பர்பஸ் என்னன்னா, பாஸ் நாங்கள் வந்து போன முறை மாதிரி ஆறு சீட்டில் செட்டில் ஆக மாட்டோம், இதுதான் செய்தி. அதுபோல் இன்னைக்கு வந்து இதே திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் தெற்க வந்து கூட்டத்தில் பேசும்போது நாங்கள் நூற்றி பதினேழு தொகுதியில் மனசில் வச்சு நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி வேலை பார்க்குறோம், சீட்டு கேட்குறோன்னு சொல்லலை, but we are focusing on one seventeen con கான்ஸ்டியூன்சிஸ்னார். அப்போ என்ன அர்த்தம், நாங்கள் வந்து பழைய கணக்கில் அந்த இருபத்தஞ்சி இருபத்தேழுங்கிறதுக்கெலாம் நாங்கள் வரமாட்டோங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு தான். ஸோ அது கூட்டணியாக தங்களுடைய சீட் எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கு உதவும் முதல் பாயிண்ட். அது இல்லைன்னா எங்களுக்கு வேறு வழி இல்லைன்னு முன்னாடி இருந்துச்சு. முன்னாடி தவெக இல்லாத சிந்தனையை யோசிச்சு பாருங்களேன். தாவேக்கான்னு ஒரு கட்சியே தமிழ்நாட்டில் இல்லைன்னு யோசிச்சிங்கன்னா ஏடிஎம்கே டிஎம்கே தான். மக்கள் நல கூட்டணி ஒரு பயங்கரமான ஒரு ஃபெயிலியர் ப்ராடக்ட். அதனால் அது அந்த மாதிரி தனியாக ஒரு பரிச்சார்த்த முயற்சி வேறு யாரும் பண்ண முடியாது. ஏடிஎம்கே கூட பிஜேபி இருக்குது, அந்த பக்கம் போக முடியாது. இப்போ ஏடிஎம்கேவும் காங்கிரஸும் கூட்டணி வச்சவங்க தான், சோனியா காந்தி அவர்களும் செல்வி ஜெயலலிதா அவர்களும் கூட்டணி வச்சவங்க தான். ஸோ அந்த பக்கம் பிஜேபி லாக் ஆயிடுச்சு. அப்போ வந்து காங்கிரஸுக்கு வேறு வழி இல்லாமல் இருக்கும், திமுகவுக்கு வந்து அப்பர் ஹேண்ட் இருந்திருக்கும். இப்போ எங்கே போவேன், கோச்சுனா கோச்சிட்டு போ, புரியுதுங்களா? அப்படி இப்போ அப்படி இல்லை, எங்களுக்கு கதவு திறந்திருக்கு. அப்படின்னா திமுகவுக்கான சமிங்கை இது வந்து கூட்டணி விட்டு வெளியே போயிட்டாங்க, தாவேக்காவோட காங்கிரஸ் கூட்டணி சேர்ந்துருச்சு, இந்த பிசினஸ்லாம் இல்லை, அது செகண்டரி. முதல் விஷயம் வந்து பாஸ், நீங்கள் கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு போகிற இடத்துல நாங்கள் இல்லை, எங்களுக்குன்னு ஒரு டிமாண்ட் இருக்கு, ரெண்டுக்கும் நடுவில் ஒரு நம்பர் பேசி முடிச்சுடுவாங்க தான் செய்தி. அதில் திமுக ஒத்து வந்துருச்சுன்னா ஆல் ஃபைன். ஏன்னா காங்கிரஸின் முதல் தேர்வாக திமுக தான் இருக்கும், அதில் வந்து குழப்பம் இல்லை. அங்கே இல்லைன்னா எனக்கு போக்கிடம் இருக்குது அப்படிங்கிறதான், கோச்சுக்கிட்டு நான் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன் அப்படிங்கிறது தான் அதில் பாயிண்டே தவிர நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பேன், அடி வாங்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படிங்கிறது தான் அதில் உள்ள செய்தி. அதற்கு பிறகு என்ன நடக்குங்கிற we have to wait and watch.
DMK எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க சார்? அவங்களும் இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
திமுக தன்னுடைய தொகுதிகளை விட்டு கொடுக்கும். வரலாற்றில் மிக குறைவான தொகுதிகளை போட்டியிட்ட ஒரு முக்கியமான ஆளுங்கட்சியாக திமுக இருந்திருக்கு. நூற்றி பன்னிரெண்டு சட்டமன்ற தொகுதியில் போட்டிட்டு இருக்காங்க ஒரு தேர்தலில், ஒன் டுவெல்.
ஆட்சியை பிடிக்கிறதுக்கே நூற்றி பதினெட்டு வேணும், போட்டியிட்டதே நூற்றி பன்னெண்டு திமுக. அப்போ அவ்வளோ தூரம் விட்டு கொடுக்கக்கூடியவங்க. நம்ம பார்த்தோம் ரெண்டாயிரத்தி ஆறு நினைக்கிறேன், if I'm not wrong, ரெண்டாயிரத்தி ஆறா பதினொன்னா ஞாபகம் இல்லை. அதில் வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்களாக காங்கிரஸ் கட்சி போனாங்க, பஞ்ச பாண்டவர்களாக வந்தாங்க. அஞ்சு சீட்டு தான் ஜெயிச்சாங்க. அறுபத்தி மூணு சீட்டு வந்து அடம் பிடிச்சி வாங்கிட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று நினைக்கிறேன், அதில் அஞ்சு சீட்டு தான் ரிட்டர்ன் வந்தாங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்று சார்.
அப்போ வந்து அவர் வந்து நகைச்சுவாக சொன்னார், அறுபத்தி மூணு நாயன்மார் மாதிரி போனாங்க, பஞ்ச பாண்டவர் மாதிரி வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அறுபத்தி மூணு சீட்டு காங்கிரஸ் கொடுக்கக்கூடிய இடத்துல திமுக இருந்துச்சு, விட்டு கொடுக்கறதுக்கு தயங்காது, தய செய்வாங்க. அதுதான். அப்போ இந்த அப்பர் ஹேண்ட் வரும். டிஎம்கே வந்து will handle brilliantly. ஏன்னா மக்கள் நல கூட்டணிக்கு அகாமடேட் பண்ணி ஆகணும், மதிமுகவுக்கு சொந்த சின்னம் கொடுத்தாகணும். மற்றவர்கள் எல்லாருமே வந்து ஆறுனா எட்டுலையாவது தான் திருப்தி ஆவாங்க. நீங்கள் ஆறுக்கு மேலே வேணும்னு சொன்னாங்கன்னா பத்து பதினஞ்சு கொடுக்க முடியாட்டாலும் எட்டு கொடுப்பாங்க. மற்றவர்களோடு எனக்கு ஒன்றாவது கூட கொடுக்கணும்னு விசிகா கேட்கும். இப்போ நாங்கள் வந்து அவங்க எல்லாம் ரெண்டு கம்யூனிஸ்ட் மாதிரியோ மதிமுக மாதிரி நாங்கள் கிடையாது. அப்போ அதே ஆறு சீட்டு சொந்த சின்னத்தில் கொடுப்பதன் மூலமாக மதிமுகவை சாட்டிஸ்ஃபை பண்ணலாம். அந்த ஆறு ஆறுங்கிறத ஏழு ஏழுன்னு மாற்றுறது மூலமாக ரெண்டு கம்யூனிஸ்ட்களை சாட்டிஸ்ஃபை பண்ணலாம். ஒன்பதோ பத்தோ கொடுத்து விசிகாவை சாட்டிஸ்ஃபை பண்ணலாம். காங்கிரஸ் எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ண போகிறாங்க தான் இந்த இடத்துல இருக்குது. காங்கிரஸுக்கு வந்து அவங்க வந்து ஒரு முப்பது நாற்பது அப்படின்னு போய் நாற்பதுல வந்து செட்டில் ஆகி நிற்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். We have to wait.
எதிர்கட்சிகள் தொடர்ந்து சொல்றாங்க கூட்டணி உடஞ்சிரும்னு. திமுக விட்டு கொடுத்து போற இடத்துல இருக்காங்களா, இல்லை ஸ்டபர்னா இருக்கக்கூடிய நிலைமை இருக்கா சார்?
ஸ்டபான இடக்கிற இடத்துல இல்லை, அதில் ஒன்றும் கூட. ஏன்னா அவர்களுக்கு வந்து எப்படியாவது ஆட்சியை தக்க வச்சானோ. ஏன்னா வரலாற்றில் கலைஞர் வந்து பதவியேற்ற காலத்துலேருந்து இரண்டாவது முறை திமுக ஆட்சிக்கு வந்ததே கிடையாது. எம்ஜிஆர் மூணு முறை வந்துட்டார், ஜெயலலிதா ரெண்டு முறை வந்துட்டாங்க. அப்படி வந்து ஆன்டி இன்கம்பன்சியை மீறி வென்றது அப்படிங்கிறது அதிமுகவுக்கு ஒரு முறைக்கு ஐந்து முறை நிரூபிச்சு காட்டிட்டாங்க. ஆனால் திமுக ஒரு முறை கூட நிரூபிச்சு காட்டல. கலைஞர் காலம் பூரா இருந்தபோதும் சரி, இப்போ இப்போ நீங்கள் பார்க்கணும் நம்ம. ஸோ அந்த அந்த ஆம்பிஷன் அவங்களுக்கு இருக்குது. நம்ம வந்து மீண்டு எழணும், நம்ம மீண்டு வரணும், திரும்பவும் திமுக ஆட்சிங்கிறத கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. கேரளாவில் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் மாற்றி மாற்றி இருந்தாங்க. இந்த மாதிரி கம்யூனிஸ்ட் வந்து மீண்டும் தக்க வச்சுட்டாங்க. அதை மாதிரி நம்ம செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் வரலாறு அப்படி இல்லை. அதனால் அவங்க வந்து அவங்க எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போய் விட்டு கொடுக்க தயாராக இருப்பாங்க. அவங்க வந்து கொஞ்சம் இறங்கி தான் போவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முன்னாடி வந்து இவர்களுக்கும் வேறு வழி இல்லாமல் இருந்துச்சு. காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ வேற எங்கேயும் போக முடியாது. அவங்க லாக்டாக இருந்தாங்க அவங்க. இப்போ வந்து அவங்கள ஒரு டோர் பெருசாக ஓப்பன் ஆகிருக்குது. அவரும் கால் ஃபார் பண்ணுறாரு. இன்னும் சொல்ல போனால் அவர் வந்து கட்சி ஆரம்பித்த அன்னைக்கே நாங்கள் கூட்டணி அமைச்சரவைக்கு ரெடின்ட்டார். கட்சி ஆரம்பிச்ச அன்னைக்கு இவர்களுடைய பெருங்கனவு கூட்டணி அமைச்சரவை. ரெண்டாயிரத்தி ஆறில் தங்கபாலு அண்ணன் வந்து நாங்கள் அமைச்சரில் பங்கு கேட்கக்கூடாதான்னு கேட்டு சண்டை நடந்து அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் அவங்க ஆட்சிங்கிறதே இல்லாமல் போயிடுச்சு. அப்போ இந்த இப்போ ஒரு கதை ஓப்பன் ஆகுது. அதுவும் வந்து எப்படின்னா காங்கிரஸ் கட்சி எப்பயுமே விரும்பும். குறிப்பாக ராஜீவ்காந்தி அவர்களுக்கு பிறகு ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப விரும்புகிறார். இப்போ அகில இந்திய தலைமையில் இந்த பேச்சு ஏன் வந்துச்சுன்னா, எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஞாபகத்தில் நான் நிறைய பார்க்கல, நான் பார்த்த வரைக்கும் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் அகில இந்திய தலைமை ஒரு டயலமால இருக்குன்னு நான் தான் முதல்ல சொன்னேன். அது வந்து என்னுடைய ஞாபகத்தில், அது வந்து வேற யாருமே சொல்லாது. அப்போ வந்து உறுதியாக இருந்தபோது அது அவங்க குழு அமைச்சோடனே திரு சிதம்பரம் வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாரு, ஒரு ஒரு ட்வீட் பண்ணார், அப்பாடா முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டதுன்னு. அப்போ அது நாம் சொன்ன கருத்தை அதை உறுதிப்படுத்துச்சு. இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி வந்து பார்த்தாருன்னு சொன்ன போது நம்ம சொன்னது வந்து இன்னும் ரொம்ப உறுதியாச்சு. நான் வந்து சொன்னேன், மாநில தலைமை விசுவாசமாக இருக்கு டிஎம்கேக்கு, அதையும் நான் பதிவு பண்ணேன். அகில இந்திய தலைமையும் முடிவு பண்ணிடல, நம்ம ஏன் why don't we give it a try அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போமான்னு நினைக்கிறாங்க. எக்ஸ்ப்ளோர் தான் பண்றாங்க, இன்னும் முடிவு பண்ணல அவங்க. அதோடைய பல்ஸ் இதோடைய அதுக்கு வந்து பிரவீன் சக்கரவர்த்தி வந்து அவர் வந்து ஒரு நூல், அது நூல் விட்டு பார்க்குறாங்க, அது எப்படி வருது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி சரியா வருமா வராதா அப்படின்னு நம்ம பார்க்குறாங்க. அப்போ பயங்கரமான எதிர்ப்பு அதிருப்தி இருந்துச்சுன்னா சும்மா அவர் மேலே ஒரு ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி சாம் பிட்ரோடா அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அமெரிக்காவில் பேசின போது அவர்களுடைய கொள்கை தான், அவர் வந்து குடும்ப நண்பர். சாம் பிட்ரோடா வந்து கட்சிக்காரர் கிடையாது, முதல்ல ஃப்ரெண்டு. ஒரு பேருக்காக அவருக்கு வந்து ஒரு கட்சி பதவி கொடுத்துருக்காங்க, அவர் முதல்ல ஃபேமிலி ஃப்ரெண்டு. அப்போ அவர் நீக்குனாங்க. அப்புறம் இப்போ அவர் திரும்ப சேர்ந்துக்கிட்டார், அவர் எல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. அதனால வந்து ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனால் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா அவர் வந்து அதை தாண்டின ஒரு க்ளோஸ் சைடாக இருக்கிறவர். இப்போ கே கே வேணுகோபாலோ, நம்ம ஊர் மாணிக்கம் தாக்கூரோ, இவங்க பிரவீன் சக்கரவர்த்தியோ, ஜோதிமணியோ, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுல் பிரிகேட். அவங்கெல்லாம் வந்து ராகுல் காந்தியுடைய வலது இடதுகரமாக அவங்களுடைய மூளையாக முதுகெலும்பாக செயல்படுறவங்க. So I don't think that அவங்க மேலே ஒரு ஆக்ஷன்லாம் இருக்கும்னு நான் நம்பலை. அண்ட் அகில இந்திய தலைமையே விரும்புதுங்கிறனால அவங்களுமே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண அவங்களுடைய என்ன ஓட்டத்தை தானே இவர் செயல்படுத்துறாரு. இவர் வந்து ஏடிஎம்கே ஆஃபீஸுக்கு போகலையே, இவர் ஒன்றும் பிஜேபி ஆஃபீஸுக்கு போயிடலையே, நீங்கள் என்னங்க இப்படி பச்சத்துரோகம் பண்ணிட்டீங்கன்னு அகில இந்திய தலைமைக்கே அந்த எண்ணம் இருக்குது. அதை அவர் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்குறாரு. போய் சந்திச்சது பிரச்சனை இல்லை, போய் சந்திச்சதை ஒப்புக்கொண்டது சரியா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். அதை வந்து பல சந்தர்ப்பம் சொல்லுவாங்கல்ல, அது உண்மை இருக்குதா, ப்ரூஃப் இருக்குதா, நீங்கள் பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி சமாளிச்சிருக்கலாம். அவர் ஆமான்னு ஒப்புக்கொண்டது மூலமாக அது அவங்களுக்கு ஒரு எம்பராசிங் சுச்சுவேஷன் கொடுத்துருக்கலாம். பட் வந்து அது எம்பராசிங் சுச்சுவேஷனா பார்கெனிங் போகிற கூட்டம் போதான்னு பார்க்கணும். அது ரிவர்ஸ்லேயே ஒர்க் பண்ணலாம். அப்படியே வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக நல்ல வேலை போயிட்டு வந்ததுனால இப்போ திமுக வந்து ரைட்டு கதவு திறந்திருக்குங்கிறது திமுக மெசேஜ் போயிடுச்சு. அப்போ அவர்கள் இறங்கி வருவாங்கன்னு வரலாம். அது வந்து அது எப்படி நடக்குதுங்கிற பார்க்கணும்.
இங்கே தமிழ்நாடு காங்கிரஸ்குள்ளேயே செல்வ பெருந்தகை போன்றவர்கள் திமுக ஸ்டாண்ட் எடுப்பதாகவும், மாணிக்கம் தாகூர் தலைமையில் சிலர் திமுக வேணா டிவிகே எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு ஒரு செய்தி இருக்கு சார். அது உண்மையா?
உண்மை அதுதான் உங்களுக்கு உண்மை, அதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன். இப்போ முந்தின பதில நான் சொன்னது வந்து மாணிக்கம் தாக்கூர் போன்றவர்கள் ராகுல் பிரிகேட், அவர்கள் ராகுல் காந்தியுடைய சிந்தனை திறனாக இருக்கிறார்கள். அவர்கள் வந்து நம்ம எத்தனை நாள் தான் நம்ம வந்து ஒரு ஒரு செகண்ட் லேயரே வாச்சிருக்கு, செகண்ட் ஃபீல்டே வாச்சிட்டு இருக்கிறது. அப்போ நம்ம வந்து ஒரு ஆளுங்கட்சியாக வரணும்னா நம்ம தலைமையில் ஏதாவது நம்ம பண்ணணும். அது இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. ஒருத்தர் கூப்பிடுறார், அவர் ஆட்சியிலையும் பங்கு தரேங்கிறார்.
அப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் வந்து தவெக கூட காங்கிரஸ் சேர்ந்துச்சு வச்சுக்கோங்களேன், ஆட்சியை பிடிக்க முடியுதா இல்லையான்னு சொல்ல முடியாது, அடுத்த கட்டம். ஆனால் மண்ணா போயிடாது, ஒன்றும்லாம் போயிட்டாங்கப்பா, போய் ரெண்டு எம்எல்ஏ இதுக்கு தேவையா, எவ்வளோ வாய் பேசுனாங்க அப்படிங்கிற இடத்துக்கு போயிடாது. அது ஒரு ஃபார்மிடபிள் அலைன்ஸாக இருக்கும். சந்தேகத்தில் இருக்கக்கூடிய மற்ற சில பேருக்கு இன்னும் துணிச்சலை தரும். திமுக கூட்டிலேருந்து இன்னும் ரெண்டு மூணு பேர் வெளியே வரலாம், அதிமுக பாஜக கூட்டில் இன்னும் ஐக்கியப்படுத்திக் கொள்ளாத பலரும் உள்ள வரலாம். அந்த மாதிரி வந்து அது ஒரு ஒரு தமிழ்நாடு இதுவரை காணாத ஒரு வலுவான மும்முனை போட்டியை சந்திக்கும். காங்கிரஸும் தாவேக்காவும் இணைந்தால் அது இதுவரைக்கும் யார் மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு போயிரு அலைன்ஸாக போயிடுது. நல்ல ஒரு நல்ல ஓட்டு வாங்குவாங்க, சீட்டு வாங்குவாங்களா இல்லையாங்கிற நம்ம அடுத்த கட்டமாக நம்ம பார்க்கணும், யார் யாரெல்லாம் சேர்ந்தாங்க. அப்போ வந்து அப்படி ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறதுனால காங்கிரஸ் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க. ராஜீவ்காந்தி பீரியடில் மூப்பனார் அவர்களை முன்னிறுத்தி எம்ஜிஆரோடைய மறைவுக்கு பிறகு இதை ட்ரை பண்ணாங்க. எண்பத்தொம்போதில் அதை ட்ரை பண்ணாங்க. வந்து தெளிவாக தெரியும், எம்ஜிஆர் மூப்பனார் அவர்கள் மாநில தலைவராக இருக்கும்போது தனித்து போட்டிட்டாங்க. அன்னைக்கு ஜெயலலிதா அவர்களுடைய அதிமுகவுக்கும் சேவல் ரெட்டைப்புறான்னு ரெண்டாக பிரிஞ்சது. அப்போ சேவலில் இருந்த ஜெயலலிதா அவர்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு மூணு பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் தான் காங்கிரஸுக்கு. நல்லா வந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு தேர்தலுக்கு தொடர்ந்து இருந்தாங்கன்னு அவங்க வந்து ஒரு பெரிய போட்டி ஏற்படுத்தியிருக்க முடியும். பட் அவங்க வந்து அது முதல் தேர்தலே வந்து பயந்து டக்குன்னு போய் சேர்ந்து எல்லாம் போயிட்டாங்க. ஒரு நல்ல போட்டியை கொடுத்தாங்க. அந்த மாதிரி வந்து இப்போ வந்து திரும்ப அந்த முயற்சி தொடருது. அது வந்து செயல்படுத்துறாங்களா இல்லைன்னு பார்க்கணும்.
விஜய் இதை எப்படி எடுத்துப்பார் சார்? காங்கிரஸ்லேருந்து வந்திருக்க சிக்னலாக எடுத்துப்பாரா?
அவருக்கு வந்து கொண்டாட்டம் தான், அவருக்கு ஒரு கொண்டாட்டம் தான். அண்ணன் செங்கோட்டை நினைகிறாரு, அண்ணன் நாஞ்சில் சம்பத் நினைகிறாரு, காங்கிரஸ் வந்து பேசுதுன்னு மோஸ்ட் வாண்டட் பார்ட்டியாக அவர் தன்னை அடையாளப்படுத்துவார். அதுக்கு வந்து சுச்சுவேஷனே உதவுது. அவர் முன்னிறுத்தி பேச, அவருக்கு காங்கிரஸ் தலைமையோட நல்ல நட்பு உண்டு. அவருக்கு வந்து திரு ராகுல் காந்தியோட நல்ல புரிதல் உண்டு. நம்ம பார்த்தோம் கரூர் ஸ்டாம்பேட்ல போது அவர் பேசினாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டோம். அப்போ வந்து அவரால் ஒரு சில விஷயம் ரீச் பண்ண முடியும். ஆனால் காங்கிரஸ் கட்சி வந்து விஜயோட பெருசு. காங்கிரஸ் ஆஸ் அ பார்ட்டி தமிழ்நாட்டில் காங்கிரஸ் பெருசாக இல்லை, but Congress is party. So அவங்களுக்கு நிறைய கான்சிக்வன்சஸ் யோசிக்க முடியும். அவங்களுக்கு ஒரு சங்கடம் என்னங்கிற பாருங்க. இப்போ அந்த கூட்டணி அமையாமல் போவதற்கான வாய்ப்பு என்னன்னு பாருங்க. தாவேக்காவும் காங்கிரஸும் சேராமல் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. என்ன வாய்ப்புன்னு, இந்தியாவிலேயே இந்தி கூட்டணி லைவ்ல இருக்கிற ஒரே இடம் தமிழ்நாடு மட்டும்தான். கேரளாவில் அந்த கூட்டணி கிடையாது, சரிங்களா? வெஸ்ட் பெங்காலில் கழட்டி விட்டாங்க மம்தா பானர்ஜி. சிவசேனா மகாராஷ்டிராவில் கழட்டி விட்டுருச்சு. அகிலேஷ் யாதவ் நீங்கள் வா உனக்கு வச்சுக்கிறேன்ட்டாரு பீகாருடைய பாடத்தில். பீகாரில் பெரும்பாடு படுத்தி போனா போதுன்னு சொல்லிட்டாங்க. டெல்லியில் ஆம் ஆத்மி கழட்டி விட்டுச்சு. எங்கேயுமே இந்தி கூட்டணினே ஒன்று இல்லை. இந்தி கூட்டணின்னு ஒன்று லைவ்ல இருக்கிறதே தமிழ்நாட்டில் ஒன்று தான். இவர்கள் தான் சொல்றாங்க இந்தியா கூட்டணி. இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் திருமாவளவன் சொல்லும்போது இந்தியா கூட்டணி அவர் தான் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த அலையன்ஸுங்கிற ஒரு கனவே இங்கே தான் பாக்கி இருக்கு. இல்லாட்டி ஆள் ஆளுக்கு போயிட்டாங்கன்னா காங்கிரஸ் தனித்து விடப்படும். உங்களுக்கு புரியுங்களா? அந்த ஆபத்தை அவங்க யோசிப்பாங்க. ஆனால் இன்னொன்று யோசிக்கலாம், அது ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது தான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தனித்து போட்டியிட்ட அதிமுகவும் பாஜகவும் இருபத்தாறுக்காக இருபத்தஞ்சில் சேர்ந்துக்கிட்டாங்க. அது மாதிரி நாம இன்னைக்கு தனித்து போட்டிடுவோம், இருபத்தொன்பதுக்கு இன்னும் காலம் இருக்குல்ல, தேர்தல் முடிவு சரியா வரலன்னு திரும்ப போய்க்கணும் அப்படின்னு அவங்க. ஏன்னா அன்னைக்கும் திமுக காங்கிரஸ் தேவைப்படும். உங்களுக்கு புரியுங்களா? காங்கிரஸ் கட்சி இல்லாம பாராளுமன்ற தேர்தலை திமுக எதிர்கொள்ளாது. அதாவது ஒரு தேசிய கட்சி இல்லாம, காங்கிரஸ் கட்சி ஒரு தேசிய கட்சி இல்லாம. அப்ப அவங்களுக்கு அதனால என்ன நினைப்பாங்க, நமக்கு எப்படி பார்த்தாலும் அப்பர் ஹேண்ட் தான், we have nothing to lose.
தமிழ்நாட்டில் நம்ம ஆட்சி இழந்துட போகிறோமா? நம்ம ஆட்சியிலே இல்லை. So this is the right time to take the risk அப்படின்னு காங்கிரஸ் கட்சி நினைக்கும். பட் சோனியா காந்தி அவர்களுக்கு வந்து திமுக மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்குது. அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு பற்றும் பாசமும் டே ஒன்லேருந்து இருக்குது, கலைஞர் அவர்கள் காலத்துலேருந்து இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டெல்லியிலேருந்து சோனியா காந்தி அவர்களோ மன்மோகன் சிங் அவர்களோ பிரணாப் முகர்ஜி அவர்களோ வந்த போதெல்லாம் கூட அவர்கள் வந்து சத்தியமூர்த்தி பவன் போனவர்களை விட கோபாலபுரம் போனவர்கள் தான் அதிகம். சத்தியமூர்த்தி பவனுக்கு இன்ஃபேக்ட் போகவே மாட்டாங்க, இங்கே தான் வருவாங்க. அவர்களுடைய கூட்டமாகவே இருந்தாலும் எங்கே ஸ்டார் ஹோட்டல் இருப்பாங்களே, அந்த பக்கம் போக மாட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு இருந்தாலும் ராகுல் காந்தி அவர்களுக்கு மட்டும்தான் ஒரு மாற்று பார்வை உண்டு. அது அம்மா பேச்சா புள்ள பேச்சா எது எடுபட போகுது அப்படின்னு பார்க்கணும்.
இப்போ அதே நேரத்தில் மற்ற கூட்டணி கட்சிகள் இதை எப்படி பார்ப்பாங்க சார்? இப்படி ஒரு விஷயத்தை காங்கிரஸ் ட்ரை பண்ணி பார்க்குதுங்கிறத திமுகவோடு இருக்கிற பிற கட்சிகள் எப்படி பார்ப்பாங்க?
அவங்களுக்கு ஒரு பம்பர் பிரைஸ். அவர்கள் தாவேக்காவே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான ஒரு நல்வாய்ப்பு. தாவேக்காவோட இப்போ போக மாட்டாங்க. விடுதலை சிறுத்தைகளுக்கு அந்த ஆசை இருக்குது. விடுதலை சிறுத்தைகளுமே மதிமுகவுமே ரெண்டு கம்யூனிஸ்ட் இந்த கட்சி திமுகவோட இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்குமே நேச்சுரலாக ஒரு கேரக்டர் உண்டு சார். அவர்கள் திமுக அதிமுக அல்லாத ஒரு ஆட்சி அமைக்க விரும்புகிறவர்கள். அதுதான் அவங்களுடைய நேச்சுரல் குணம். அவங்களுக்கு வந்து அந்த மனதில் திரு மூப்பனாருடைய டாக்டரின் வந்து திரு திருமாவளவன் உண்டு. அவர் தான் அவருடைய மென்டாராக இருந்து வழிநடத்துவார். அப்போ அதிமுக திமுக இல்லாத ஒரு கட்சியை கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம். அதற்கு தான் அவங்க மக்கள் நல கூட்டணி உட்பட பல சந்தர்ப்பங்களில் அந்த முயற்சியில் பண்ணிட்டே இருந்திருக்கிறாங்க. ஆனால் சாத்தியம் இல்லைங்கும் போது நமக்கு ஒத்து வரக்கூடிய திமுகவோட இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு சாத்தியப்படும் அப்படின்னா அவங்க வந்து will explore. But பெரிய கட்சிகள் எதுவுமே இல்லாமல் வெறும் தாவேக்காவை நம்பி போக முடியாதுன்னு அவங்களுக்கு தெளிவாக தெரியும். அப்போ காங்கிரஸ் அங்கே முன்னெடுக்குது அப்படின்னா இவர்கள் பின்னாடி வர துணிவாங்க, ரைட் நம்ம அது அப்படி வேண்டாம் அப்படின்னா திமுக அவங்களுக்கு வந்து இன்னமும் பெரிய டிமாண்ட் ஏற்படும் அவங்களுக்கு புரியல. அப்போ வந்து எட்டு சீட்டு கேட்டுருந்தவங்களுக்கு பதினஞ்சு சீட்டுக்கான வாய்ப்பு கிடைச்சும். உங்களுக்கு புரியுங்களா? அப்போ ரெண்டு பக்கமும் அவங்களுக்கு லாபம் தான். ஸோ ஒரு சொல்லுவாங்களா, அவரவங்க எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக இருக்குமாங்களே. அப்போ காங்கிரஸ் கட்சி அங்கே போயிருச்சுனாலும் காங்கிரஸ் கட்சி அங்கே போட்டாலும் கூட்டணி கட்சிகளுக்கு லாபம் தான். அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. அங்கே போயிட்டாங்கன்னா இங்கேயே ஸ்பேஸ் கூடிரும், அல்லது அங்கே புது ஸ்பேஸ் கிரியேட் ஆயிரும். ஸோ ரெண்டுக்குமான வாய்ப்புகளும் இருக்குது.
தமிழ்நாட்டில் திமுகவோடு தொடர்ந்துக்கிட்டே பாண்டிச்சேரியில் டிவிகேவோட ஒரு அலையன்ஸ் காங்கிரஸ் ட்ரை பண்ணுறாங்கன்னு ஒரு செய்தி இருக்குது. அதுக்கு ஸ்கோப் இருக்கு.
எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. இதற்கு முன்னாடி இப்படி நடந்திருக்கு. அது மாதிரி வந்து தமிழ்நாட்டு அலையன்ஸ் வேற, புதுச்சேரி அலையன்ஸ் வேறன்னு இதுக்கு முன்னாடி பல சந்தர்ப்பங்களில் நடந்திருக்கு. அதனால அப்படி நடக்காதுன்னு நம்ம சொல்லிட முடியாது. எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. அதிமுக முதல் முதலில் ஆட்சி அமைத்த மாநிலம் புதுச்சேரி தான். அதற்கு பிறகு தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கிறாங்க. முதல்ல வந்து திண்டுக்கல் பை எலெக்ஷன்லையும் கோயம்புத்தூர் பை எலெக்ஷன்லையும் ஜெயிச்சுட்டு அப்புறம் புதுச்சேரி சட்டமன்றத்தில் ஜெயிக்கிறாங்க. அப்புறம் தான் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வெல்றாங்க. ஸோ இந்த சந்தர்ப்பத்தை நம்ம மறுத்துற முடியாது. எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. நான் சொன்னேன், ஜனவரி வரைக்கும் என்னென்ன பாசிபிலிட்டிஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்கன்னே கிடையாது. எல்லா பாசிபிலிட்டியும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. தவெக அதிமுக கூட்டணியும் எக்ஸ்ப்ளோர் பண்ணும். காங்கிரஸோ பெருங்கட்சியிலோ வரலன்னு வச்சுக்கோங்க, ஒரு வலுவான கூட்டணி தாவேக்காவுக்கு தெரியும் நம்முடைய ரிசல்ட் என்ன ஆகணும்.
உங்களுக்கு புரியுங்களா? அப்போ விஜயை வந்து இவ்வளவு செலவழிச்சு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து தன் கெரியரில் ரெண்டு வருஷத்தை சைலண்ட் பண்ணி இங்கே வந்து அவர் வந்து ஒரு ரெண்டு எம்எல்ஏ சீட்டும் ஒரு பத்து பர்சன்டேஜ் வாங்குறதுக்காக அவர் நிற்க மாட்டார், புரோஜனமே இல்லை. அப்போ அவர் வந்து ஆட்சியை பிடிக்கணும், இல்லாட்டி ஆட்சியை தீர்மானிக்கணும், ரெண்டில் ஏதாவது ஒரு இடத்துல. அப்போ தன் தலைமையில் ஒரு வலுவான கூட்டணி அமையலைன்னு அதிமுக பாஜக கூட்டணி தான் அவருடைய ஆபீஸ் சாய்ஸ் இருக்கும்.
டிவிகேக்கு புதுசாக வரவங்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த பதவிகள் இருக்கு இல்லையா சார்? இப்போ இன்றைக்கி நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கும் கேம்பெயின் செக்ரட்டரின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சராக பார்க்கும்போது இது வந்து லாங் டேர்மாக இதை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை தற்காலிகமாக இப்படியான முடிவுகள் எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாமா?
அதெல்லாம் நீ கவலைப்பட வேண்டியதே இல்லை. தாவேக்காவோட எதிர்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு தெரியும். இன்னைக்கு அவங்களுடைய குறிப்புற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் வரைக்கும் மட்டும்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரலுக்கு பிறகு தான் தவெக என்ன, அவங்க எவ்வளோ சீட்டு வாங்கினாங்க, எவ்வளோ ஓட்டு வாங்கினாங்க, அதற்கு பிறகு தான் கொள்கை வரப்பு செயலாளராக, இணைச் செயலாளராக, பொதுச் செயலாளராக, துணைச் செயலாளராக, அதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் வந்து பேர் தான். அதில் வந்து ஒன்றாக போகல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு நாற்பது எம்எல்ஏ வச்சுருந்தாங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு பதவிக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கும், ஒவ்வொரு டெசிக்னேஷனுக்கும் ஒரு முக்கியத்துவம். ஒரு எம்எல்ஏ இல்லாட்டி அது கூட இல்லை பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு வச்சுருந்தாங்க, அது என்ன டெசிக்னேஷன் வச்சு என்ன செய்ய? எப்படி நீங்கள் ஆளுங்கட்சியும் கிடையாது, எதிர்கட்சியும் கிடையாது, ஒத்த எம்எல்ஏ இல்லாட்டி மொத்த எம்எல்ஏயும் கிடையாது, அப்போ என்ன செய்ய போறீங்க? அதில் நீங்கள் என்ன பேர் வச்சுருந்தாங்க?
நீங்கள் மக்கள் நீதி மய்யம் பற்றி கிரிட்டிக்கலாக நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்கீங்க இதுக்கு முன்னாடி. மக்கள் நீதி மையத்தினுடைய அடிப்படை கட்டமைப்பும் தாவேகாவினுடைய கட்டமைப்பும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இன்னைக்கு தேதியில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கா, ஃபியூச்சரிஸ்டிக்காக இவங்க யோசிக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி.
மக்கள் நீதி மையத்தை நான் ஏன் கிரிட்டிக்கலாக விமர்சிக்கணும்? அண்ணன் முரளி அப்பாஸ் போன்றவர்கள் என் மேலே கோவப்படுறாங்க, எனக்கு அதில் வந்து ஒன்றும் குழப்பமே இல்லை. நான் அவர்கள் என்ன செய்கிறார்களோ அதை சொன்னேன், என்ன செய்ய வாய்ப்பு இருக்கோ அதை சொன்னேன். அதை மீறி ஏதாவது போடுறாங்க. தேமுதிக ஒரு தேர்தலில் ஒரு சதவீத வாக்கு எடுக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். அண்ணன் விஜயகாந்த் வந்து என்கிட்டயே கேட்டார், யாராவது உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தாங்களா அப்படின்னாரு. இல்லைண்ணே அவ்வளோதானே வந்திருக்கு, நான் களம்புறம் போனேனே. தேர்தல் முடியல ஒரு பர்சன்ட் தான் எடுத்தாங்க, அவ்வளோதான். அவர் நான் சொன்னனால ஒரு பர்சன்ட் ஆயிருமா என்ன? அப்படி நீங்கள் என்ன இல்லை, பாண்டே ஒரு பர்சன்ட் சொல்லிட்டாரு, அந்த கட்சி முடிஞ்சது. அது அந்த கற்பனைக்கு நானே போல, நீங்கள் ஏன் போக போறீங்க? அப்போ நான் மக்களோடு நான் பேசுகிறேன், பழகுறேன், பார்க்கிறேன், கேட்கிறேன், அவதானிக்கிறேன், அதை வந்து அனலிசிஸ் பண்ணுறேன், சொல்கிறவங்களுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்குதான்னு பார்க்குறேன், எனக்கு எந்த உள்நோக்கம் இல்லாமல் இருக்கிறேன், அப்படி நான் பிரித்து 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 பகுப்பாய்வு பண்ணி இது எங்கே போய் நிற்க போகுதுன்னு நான் அனலிட்டிக்கலாக ஒரு நம்பர் சொல்கிறேன். அப்போ மக்கள் நீதி மய்யம் நான் சொன்னேன் இல்லை, மக்கள் நீதி மையத்துடைய தலைவர் திரு கமல்ஹாசனுடைய என்னுடைய முதல் பீட்டிலேருந்து எடுத்துப்பார். அவர் அதிமுக திமுகவை சமதளத்தில் வைப்போம் என்று எங்களுக்கு எதிரி தான் சொன்னார். டிவியை உடைச்சது பிறகு தேர்தலில். அதற்கு முன்னாடி என்னுடைய சேலம் பேட்டியில் சொல்லியிருக்கார், அதற்கு முன்னாடி அவருடைய ஆழ்வார்பேட்டை இல்லத்தில் சொல்லியிருக்கிறார். அவருடைய நிலைப்பாடை அவர் மாத்தினார், கட்சி தேஞ்சு போச்சு. மதிமுக ஏன் உருவாச்சு? திமுகவில் அதிருப்தி அடைஞ்சு கொலைப்பழி சுமத்தப்பட்டு வெளியே வந்துச்சு, வளர்ந்துச்சு, சரிங்களா? திமுகவோட சேர்ந்துச்சு, தளர்ந்துச்சு, இவ்வளவுதானே. அப்ப அந்த இடத்துல தான் நீங்க பார்க்கணும். இதுல பாண்டே சொன்னாரு, பாண்டே வந்து கிரிட்டிக்கலா பார்க்க, எனக்கு என்ன இருக்கு? மக்கள் நீதி மய்யம் வென்றால் நான் வென்றால் தான் சொல்லுவேன். மக்கள் நீதி மய்யம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி பிடிக்கும் சார், நான் தோத்துருச்சுன்னு சொல்லுவேனா?
புரியுங்களா உங்களுக்கு? ஆட்சியை பிடிச்சா ஆட்சியை பிடிக்குமே, ஆட்சியை பிடிக்கலங்கிற சொல்றேன். இப்ப அவர்களுக்கு சொந்த சின்னம் வாங்குவதே ஒரு சேலஞ்சு நான் சொல்ல வரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக சின்னத்தில் போட்டியிட சொல்வார்கள். நடக்குதா இல்லையா பாருங்க. அவர் இல்லைங்க எங்களுக்கு டார்ச் லைட் கொடுங்க, இல்லை டார்ச் லைட் யாருக்கா ஞாபகம் வந்துரு போய் திரும்பி இதுதானே விட்டு எரிஞ்சார் ஞாபகம் வேற ஏதாவது சின்னம் கொடுங்கன்னு கேட்பாரே தவிர உதயசூரியன் வேண்டாம்னு சொல்வார். ஆனால் உதயசூரியன் இருந்தால் நீங்கள் வாங்கிக்கங்க, இல்லாட்டி விட்டுருங்க, அஞ்சுக்கு ஆறு கூட வாங்கிக்கோங்க நீங்கள். ஆனால் உதயசூரியன் சின்னம் தான் சொல்லுவாங்க. அங்கேயே இருக்கு. அப்போ அவர் சுயம் இழங்குறாங்கல்ல. உங்களுக்கு துரை வைகோ திருச்சியில கண்ணீர் விட்டு கதறி எனக்கு சுயம் சொந்த சின்னம் வேணும்னார்ல, ஏன்? மதிமுக சுயம் இழந்தது. ஆறு சட்டமன்றம் எல்லாருக்கும் கொடுத்தாங்க, மதிமுகவும் கொடுத்தாங்க, உதயசூரியன் சின்னத்தில் கொடுத்தாங்க. உங்களுக்கு புரியுங்களா? அப்ப இன்னைக்கு என்ன, நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்குது, ரெண்டு எம்பி இருக்குது. அவங்க வந்து அங்கீகாரம் பெற்ற கட்சியா மாறிட்டாங்க. இது இல்ல அங்கீகாரம் பெறாத கட்சியா மதிமுக உட்கார்ந்துட்டு இருக்கு. உங்களுக்கு புரியுங்களா? முதுபெரும் தலைவர்ல நீங்க அண்ணன் திருமாவோட வைகோ நீங்க ஒரு மதிப்பெண் கூட வைப்பீங்களா நீங்க? அதுல ஒண்ணு அவருடைய அனுபவம், அவருடைய வயது, அது பார்ப்பீங்களா? அண்ணா காலத்துல இருந்து இருக்கக்கூடியது. ஆனா அவருடைய கட்சி அங்கீகாரமே பெறல. அண்ணன் திருமாவுடைய கட்சி அங்கீகாரம் பெற்ற கட்சியா மாறி நாலு சட்டமன்ற உறுப்பினர், ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர். அதைத்தான் நான் சொல்றேன். நீங்க சொந்த சின்னத்துல போட்டியிட்டா தான் உங்களுக்கு வாய்ப்பு. சீமான் கட்சிக்கு எப்படி கிடைச்சது? ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி கூட கிடையாது. ஏழரை பர்சன்ட் ஓட்டு, முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கி நிற்கிறார். நீங்க அப்ப மதிமுக நமக்கு பிறகு வந்து எல்லா கட்சிகளும் அங்கீகாரம் பெறுகின்றன அடையாளம் பண்ண நம்ம பிள்ளைய நினைப்பாங்கல்ல, அதுதானே கமல்ஹாசன் அவர்களுக்கும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். கமல்ஹாசன் அவர்களும் சொந்த சின்னத்துல போட்டிட்டாருன்னா கௌரவம் மிஞ்சும், வெற்றியோ தோல்வியோ அடுத்த வாய்ப்பு. அவர் உதயசூரியன் சின்னத்துல அப்புறம் அது தி மக்கள் நீதி மையம் எங்க, எங்க இருக்காது? திமுக தானே. அதுதான் சொன்னேன். ஸோ அடுத்த பாயிண்ட், மக்கள் நீதி மையத்தையும் தவெக ஒப்பிடவே முடியாது. மக்கள் நீதி மையத்துக்கு ஆரம்பமே சிங்கிள் டிஜிட், மூணு பர்சன்டேஜா நாலு பர்சன்டேஜான்னு. விஜயகாந்த் அவருடைய தேமுதிகவுடைய ஓப்பனிங் எட்டு பர்சன்டேஜ், அங்கே இல்லை அவங்க. தாவேகாக்கு இன்னைக்கு தனியா போட்டி, எந்த கூட்டணியும் இல்லாம தவெக தனியா போட்டிட்டா ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மனாலே பத்து பர்சன்ட் நிற்கும். தவெக கூட யாருமே சேரல, தவெக மோசமா பண்ணிருச்சு அப்படின்னாலே பத்து பர்சன்ட். அதாவது இவருடைய ஒர்ஸ்டே அவங்களுடைய பெஸ்டோட கூட இருக்கும். அதனால நீங்க வந்து தவெக மக்கள் நீதி மையத்தையும் கம்பேர் பண்றதே நியாயம் இல்லை. அண்ட் இவர் ஸ்ட்ரக்சரலா ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டே போறார். இவர்கிட்ட இன்னும் புது புது ஆள் சேர்றாங்க. அண்ணன் கமல்ஹாசன் இருந்து ஒவ்வொரு ஆளா கலந்துருக்கிறாங்க. யார் சேர்ந்திருக்காங்கன்னு சொல்லுங்க, யார் கூட இருக்காங்கன்னு சொல்லுங்க. கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து மகேந்திரன்ல இருந்து ஒவ்வொருத்தரா வெளியே தான் போயிட்டு இருக்காங்க. யார் இருக்கிறாங்க? ஒரு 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 மூணு தலைவர்களுடைய பேரை சொல்லிருங்க அந்த கட்சியில. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் ஒரு மூணு பேர் பேரை சொல்லிருங்க. யார் இருக்கிறாங்க? யாருமே இல்லை. சினிமாக்காரர்கள் நிறைய பேர் போய் சேர்ந்தாங்க. அக்கா அக்கா அண்ணி கமலா நாசர் அவர்கள், நம்ம கோவை சரளா அவர்கள், ஸ்ரீபிரியா அவர்கள், நிறைய பேர். யாரா ஒருத்தர் கூட இருக்காங்களா? ஒரு கூட்டத்தில் இவங்களை பார்த்துருக்கீங்களான்னு சொல்லு. அண்ணனுடைய கூட்டமே உள்ளரங்க கூட்டத்தில் நடந்துட்டு இருக்கு, மண்டபத்திலையும் ஆழ்வார்பேட்டை நடந்துட்டு இருக்கு. ஒரு கட்சியோட கூட்டமே ஆழ்வார்பேட்டை நடக்குன்னா கட்சியோட ஆண்டு விழாவை ஆழ்வார்பேட்டை வாசல் நடத்துறாரு ஐம்பது பேரோட.
அதையும் இருபத்தேழாயிரம் பேர் கூட்டின்னு நாற்பத்தோரு இறந்து போயிட்டாங்கன்னு சொல்கிற ஒரு கட்சியும் நீங்கள் வந்து ஒப்பிடுறீங்கன்னா அது நியாயமற்றது.
கமலஹாசன் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த சின்ன விஷயத்தில் ஒருவேளை அவர் நான் போட்டியிட்டா என் சின்னத்தில் தான் போட்டியிடுவேன், இல்லைன்னா வேணாம் அப்படிங்கிற முடிவுக்கு வருவாரா? இல்லை காம்ப்ரமைஸ் ஆகி திமுகவோடு பயணிக்கிறது தான் அவருடைய திட்டமாக இருக்குமா சார்? அவருக்கு ஏதாவது பிளான் பி இருக்க வாய்ப்பு இருக்கா?
என்னால் யூகிக்க முடியல. அவருக்கு பிளான் பியே கிடையாது. ஏன்னா அந்த கதவை பூரா அவர் தான் அடைச்சி வச்சுட்டார். அவர் தான் ஒவ்வொரு டூராக பூட்டிகிட்டே போயிட்டார். பூட்டிட்டு சாவி தூக்கியும் போட்டார். பூட்டிட்டு போனால் கூட திரும்ப வரும்போது திறந்துக்கலாம். பூட்டிட்டு சாவி தூக்கி போட்டார். I don't see any space for him. அவருக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு மாற்று வாய்ப்புகளை அவர் தான் தடுத்து வச்சு, வேற எந்த வாய்ப்பும் இல்லாமல் அவர் தான் தடுத்து வச்சுட்டார். அவர் நிறைய வாய்ப்புகளை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், அதை அவர் தான் தடுத்து வச்சுட்டார். அவர் வந்து சீட்டு வந்து என்னுடைய சின்னத்தில் வேணும் கேட்பாரான்னா என்னால் சொல்ல முடியல. ஏன்னா அவருக்கும் திரு உதயநிதிக்கும் ஒரு பெரிய நட்புறவு இருக்குது, ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அவருக்கு கலைத்துறையில் இதுவரைக்கும் கா காணாத பெரும் ஒரு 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 லாபத்தை வந்து இவரோட அசோசியேட் ஆன பிறகு தான் அவரால் பார்க்க முடியுது. அப்போ வந்து அவர் ஒரு பெரிய மன நிறைவோடு இருக்கிறார். அவங்க வந்து அவங்களோட நல்ல அசோசியேட் அண்ட் ஐடியாலஜிக்கலாக அவங்களுக்கு எந்த டிஃபரன்ஸும் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திரு கமல்ஹாசன் அவர்களுக்கும் ஒரு டிஃபரன்ஸ் கிடையாது கொள்கையில், ஒன்று கூட கிடையாது. அப்போ அது வந்து அது இணக்கமாக போவாங்கல்ல. நீங்கள் ஏதோ ஒரு டிஃபரன்ஸ் இருக்குன்னா நான் எப்படிங்க உங்க கூட சேர்றதுங்கிற ஒரு உறுத்தல் இருக்கும்ல.
இல்லை, ஒரு சின்ன சந்தேகம் வருது சார். கூட்டணி கட்சிகள் எப்போதுமே திமுக எந்த நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்ணாலும் ப்ரொட்டஸ்டாக இருந்தாலும் தவறாமல் எல்லா தலைவர்களும் போய் கலந்துக்கிறாங்க. பல நேரங்களில் கமலஹாசனை நம்ம பார்க்க முடியல, கட்சி சார்ந்த பிரதிநிதிகளை மட்டும்தான் அனுப்புகிறார் சென்னையில் இருந்தாலும் கூட.
கமல் அவர்கள் வந்து ஒரு கட்சி தலைவருங்கிறத தாண்டி ஒரு செலிபிரிட்டி, அங்கே வந்து திசை திரும்பிடும். அப்புறம் அவருக்கான முக்கியத்துவம், அவர் வந்து வீரபாண்டியன் போல, சண்முகம் போல, திருமாவளவன் போல வரிசையில் நின்று வாழ்க வாழ்க போட முடியாது. கமலஹாசன் இதுவரைக்கும் நாம பார்த்த சென்ட்ரல் ஸ்டேஜ் மட்டும்தான். அவர் வந்து மையத்தில் இரு, கட்சி மையத்தில் இருக்குதோ இல்லையோ அவர் மையத்தில் இருப்பார். அவர் வந்து பன்னெடுத்து இப்போ நீங்கள் திமுகவுடைய கூட்டணி கட்சி ஆர்ப்பாட்டம்னு வச்சுக்கோங்க. அப்போ கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருங்க, திரு ஸ்டாலின், உதயநிதி, அட்லீஸ்ட் ஒரு அமைச்சர், அப்புறம் இந்த பெருமக்கள், அப்புறம் கமல்னா எப்படி இருக்கும்? நீங்கள் ரெண்டாக பிரித்தா கூட நாலாவது இடம் வந்துடும். நீங்கள் இந்த பக்கம் ரெண்டு பேர், இந்த பக்கம் ரெண்டு பேர் இருந்தால் கூட நாலாவது இடத்துல போய் அது அதனால தான் அவங்க யாரும் கூப்பிடவும் இல்லை, அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வரல உங்களுக்கு திமுக கூட்டணியில். அது என்ன கமல் வரமாட்டாரு அப்படிங்கிற கேள்வி இல்லையே. அவர் செலிபிரிட்டிங்கிறதையும் சேர்த்து ஞாபகம் வச்சுக்கணும். திரு விஜய் அவர்களை நீங்கள் இன்னொரு கட்சி தலைவராக நீங்கள் பார்த்துட முடியாது. டாக்டர் அன்புமணிக்கோ அண்ணன் சீமானுக்கோ இல்லாத ஒரு விஷயம் அவர்கிட்ட இருக்கு, அந்த திரைப்பிரபலம், அந்த ஒரு பிரபல்யம் வந்து ரொம்ப பெரிய விஷயம் அது இல்லையா? அது அப்போ அந்த அந்த கிரேஸ் வந்து ரொம்ப என்டையர்லி டிஃப்ரெண்ட் ஆனது. அதனால வந்து கமல்ஹாசன் அவர்கள் ஏன் ஆர்ப்பாட்டத்துக்கு கலந்துக்கலன்னு திமுகவே கேட்க மாட்டாங்க.
இறுதியாக ஒரு கேள்வி சார். சௌமியா அன்புமணி நடைப்பயணத்தை தொடங்கியிருக்காங்க. அன்புமணி முடிச்சாரு, இப்போ இவங்க ஹண்ட்ரட் டேஸ்ன்னு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, சிக்னிஃபிகன்ஸ் எப்படி இருக்கும்?
பாமக யாருடையது அப்படின்னு அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் மோதல். சட்ட ரீதியாக பிள்ளை ஜெயிச்சிட்டாரு, மக்கள் மன்றத்திலையும் ஜெயிக்கணும்னு முயற்சி பண்றார். அதனால அவர் தான் ஜெயிப்பார், அதில் வந்து ஒன்றும் குழப்பம் இல்லை. ஏன்னா நிறைய ஆட்களுடைய பலம் வந்து, நிர்வாகிகளுடைய பலம் வந்து டாக்டர் அன்புமணிகிட்ட தான் இருக்குது. டாக்டர் மருத்துவராட்ட அது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அண்ணன் ஜி கே மணி மூத்த தலைவர் அவர் இருக்கிறாரு. மற்றவங்கெல்லாம் நாலஞ்சு பேர் குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஸோ தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரத்தை அவர் பெற்றுட்டார். அது வந்து அதுக்கப்புறம் அது முடிஞ்சு போச்சு. அதனால் வந்து டாக்டர் ஐயா வந்து இனிமேல் வேறு ஏதாவது பெருசாக பண்ண முடியுமான்னு தோணல. ரெண்டு பேருமே சேர்ந்து என்டிஏல வர்றதுக்கான முயற்சி தான் பண்ணிட்டு இருக்காங்க. பெரும் துயரம் என்ன அப்படின்னா, நானோ என்னுடைய அடுத்தடுத்த தலைமுறைகளோ நாங்கள் வந்து பாராளுமன்ற மக்கள் மன்றத்தில் கால் கூட வைக்க மாட்டோம் அப்படின்னு சட்டமன்றத்திலையும் மக்கள் வந்து பாராளுமன்றத்தில் வைக்க மாட்டோம்னு சொன்னவங்க குடும்பமே இப்போ அங்கே வந்து வெளியில் நிற்கிது. வேற யாரையும் விட Doctor Ramadoss senior most, doctor Anbumani junior, Anbumani அவருடைய மனைவி, அன்புமணியுடைய அக்கா மருத்துவர் ஐயா கொண்டு வராங்க, சீனியர் கொண்டு வராங்க, மருத்துவர் ஐயாவுடைய பேரன், இப்படின்னு முதல் குடும்பத்திலேருந்தே அஞ்சு பேர் வந்து வெளியில் நிற்கிறாங்க. எந்த மருத்துவர் ஐயா வந்து நாங்கள் உள்ளேயே வரமாட்டோம்னு சொல்லி சொன்னாங்களோ அந்த மருத்துவர் குடும்பத்தில் அஞ்சு பேர் நிற்கிறாங்க. அது அந்த சமுதாய மக்கள் ஒரு பெரும் ஒரு பிட்ரையலுக்கு பார்க்குறாங்க. அவங்க வந்து என்னங்க இப்படி பண்ணிட்டீங்களேங்கன்னு. அதான் நான் that that's what I learn from that community. அந்த மக்கள்கிட்ட கீழே சாமானியமாக ஒரு விருதாச்சலத்துலேயோ விழுப்புரத்துலேயோ தைலாபுரத்துலேயோ பேசும்போது கிருஷ்ணகிரிலேயோ தருமபுரிலேயோ வந்து இப்படி ஆகி போச்சே அப்படின்றாங்க. அவங்க யாரும் மருத்துவர் ஐயா குற்றம் சொல்ல, உங்களுக்கு புரியுங்களா? மருத்துவர் ஐயா அப்படி பண்ணிட்டாருனோ, அன்புமணி சண்டை போறாருன்னு சொல்ல, அவங்க எல்லாமே பாமக இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. ஆனால் அவங்க பாமகவை வன்னியர்களுக்கான ஒரே ஒரு ஒரு குல குழுந்தா பார்த்தாங்க, நமக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்த்தாங்க. அது வந்து இல்லை, இப்போ நமக்கானதா அது குடும்பத்துக்கானதாங்கிற குழப்பம் வந்து பிலோ ஃபார்ட்டி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு பெருசாக வெடிச்சிருச்சு. அதனால that's a huge loss. பாமகவில் நடந்தது அந்த கட்சிக்கான ஒரு பேரிழப்பு, ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு.
Thank you sir.
ரொம்ப நன்றி.